ஆட்டுவிப்பவளே அசந்துவிட்டாள். உலகையே மயக்குகின்ற மகா மாயையின் சக்தி கூட நரேந்திரனிடமிருந்து பத்தடி தள்ளியே நிற்க முடியும் என்று சுவாமி விவேகானந்தரின் ஞானத்தை பற்றி ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறுவார். இறை இயல்பில் இரண்டரக் கலப்பதற்கு தயாராக இருந்த நரேந்திரரைக் கண்டு சிறிது அச்சம் கொண்டார் குருதேவர். மற்ற சீடர்களுக்காக தேவியிடம், அம்மா, உலகை மயக்குகின்ற உன் மாயா சக்தியான திரையை இவர்களிடமிருந்து அகற்றிவிடு என்று பிரார்த்திப்பார். அதே குருதேவர், அம்மா, உன் மாயா சக்தியை சிறிதளவு நரேந்திரனிடம் வைத்திரு என்று பிரார்த்தித்தார். ஏனெனில் நரேந்திரர் மூலம் உலகிற்கு செய்ய வேண்டிய மகத்தான பணிகள் இருந்தன. இப்படிப்பட்ட நரேந்திரரை மாயாசக்தி மயக்குவதற்கு கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்பட்டால் எப்படி இருக்கும்? இதனை ஆட்டுவிப்பவளே அசந்து விட்டாள் என்ற கதையில் பாமதி மைந்தனின் எழுத்தோவியத்தில் காணலாம். பொதுவாக மனிதர்களை மயக்கும் காமம், வித்யா கர்வம், வறுமை, குரு பீட மோகம், புகழ், நோய் ஆகியவை சுவாமிஜியின் வாழ்விலும் வரிசையாக வந்தன. ஆனால் சுவாமிஜியோ இவற்றால் மயங்காமல் தமது தெய்வ ஸ்வரூபத்தில் திளைத்தபடி உலக நன்மைக்கான பணியை செவ்வனே நிறைவேற்றினார். மாயாசக்தி சுவாமிஜியை சிக்க வைக்க செய்த முயற்சிகளை அவளே விளக்குவதாக சுவாமிஜியின் வாழ்வில் நடந்த சம்பவங்களை அழகுபட எழுதியுள்ளார் பாமதி மைந்தன். இறுதியில் இந்த மாயை நம்மை பற்றாதிருக்கும் வழி எது என்பதும் கூறப்பட்டிருக்கிறது. என்னை யார் என்று கேட்கிறீர்களா? நான் தான் உங்கள் எல்லோரையும் ஆட்டி வைப்பவள். இந்த உலகமே என் பிடிக்குள் சிக்கி இருக்கிறது. நான் ஆண்டியை அரசனாக்குவேன், அரசனை ஆண்டியாக்குவேன். புகழில் நிமிர்ந்தவனை மண்ணை கவ்வச் செய்வேன். பெயர் கூட எழுதத் தெரியாதவனை கவி என்று பெயர் எடுக்க வைப்பேன். அழகை காட்டி ஆணை மயக்குவேன். நானே அழகி என்று பெண்ணுக்கு நினைப்பு தந்து அவளுக்கு குழி தோண்டுவேன். அனிர்வச்சனீயம், இன்ன விதம் என்று கூற முடியாதவள் என்று கூறி சாஸ்திரங்களே என்னிடம் தோற்கும். தாயே துணை என்று இருந்தவனை தாரத்தின் முன்பு தருதலையாக்குவேன். பணத்தை காட்டி பலரை பைத்தியமாக்குவேன். என்னை கண்டு பயந்து தவம் இயற்றுபவர்கள் பலர். நான் அவர்களின் மனதில் புகுந்து கொண்டு நான் அதை வென்றுவிட்டேன் என அகங்கார வசப்படுத்துவேன்.
அந்த சாதகர்களும் அதில் சிக்கி அடுத்து முன்னேற முடியாமல் எனது ஏதோ ஒரு வலையில் வசப்படுவர். என்னை கண்டு பயந்து தவம் இயற்றுபவர்கள் பலர். நான் அவர்களின் மனதில் புகுந்து கொண்டு நான் அதை வென்றுவிட்டேன் என அகங்கார வசப்படுத்துவேன். அந்த சாதகர்களும் அதில் சிக்கி அடுத்து முன்னேற முடியாமல் எனது ஏதோ ஒரு வலையில் வசப்படுவர். இப்படியாக பெயர், புகழ், காமம், குரோதம், பொருள் பற்று, அகங்காரம், ஆணவம் என்று என் இணையதளத்தின் விஸ்தாரமும் வேகமும் பரவியுள்ளது. என்னை இன்னுமா உங்களுக்கு தெரியவில்லை? அகட்டித்த கடனா அகட்டித்த கடனா பட்டீயசி மாயா, நிகழ முடியாததையும் நிகழ்த்தி காட்டுபவள் என ஆதிசங்கரரே பாடியிருக்கும் நான் தான் மாயாசக்தி. பொதுவாக உலகம் என்னை பெண்ணாக பார்க்கும். ஆனால் இவ்வளவு கம்பீரத்துடனும் திமிருடனும் தான் நான் இருந்து வந்தேன் அந்த இளைஞனை காணும் வரை. லௌகீகம் மலிந்த கொல்கத்தாவில் இப்படி ஓர் அருமையான ஆன்மீக நாட்டம் கொண்டவனா? உரையிலிருந்து உருவப்பட்ட ஒளிரும் வாளாக இவன் இருக்கிறானே என்று அவனை பார்த்ததும் அவனது குரு ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூறியதை கேள்விப்பட்டேன். என்ன, இதுவரை என் பிடியில் சிக்காத ஒருவனா? நான் இதுவரை பிடித்தவர்கள் எல்லாம் என் மாய வலையில் தாமாகவே வந்து விழுந்த விட்டில் பூச்சிகள்தான். அதில் எனக்கு என்ன பெருமை உள்ளது? இதோ இவனை, இந்த நரேந்திரனை பிடித்தால்தான் என் பிடியின் பலத்தை இந்த புவனம் அறியும். நரேன் அழகிய இளைஞன், அது போதுமே. எடுத்தேன் ஆசை என்னும் மாய வலையை. கல்லூரி மாணவனான நரேந்திரன் அன்று பாடிக்கொண்டிருந்தான். அடடா, என்ன ஓர் அருமையான சாரீரம் அவனுக்கு என நானே மெல்ல மயங்கிவிட்டேன். அவனிடம் மயங்கிய இளம் விதவையாக அன்றிரவு அவன் முன் நின்றேன். பாடிக்கொண்டிருந்தான் அவன் பக்தியோடு. நான் வாடி நின்றேன் ஆசையோடு. இப்படியும் நடக்குமா? சட்டென்று அவன் செய்த காரியம் என் சப்த நாடிகளையுமே அடக்கிவிட்டது. நான் நின்றதோ மையல் மிக்க தையலாக. அவனோ என் முன்னே வீழ்ந்து வணங்கி, தாயே, இது தகாது என்றான். எனக்கே வெட்கமாகி ஓடிவிட்டேன் புறமுதுகிட்டு. முடியாது, என்னால் தோற்க முடியாது. இந்த நரேனை எப்படி என் மாய வலையில் சிக்க வைப்பது?
பணக்காரனான இவனுக்கு வறுமை வந்தால் என் வசமாவது நிச்சயம் என நினைத்தேன். அதுவும் நடந்தது. அவனது தந்தை திடீரென்று கடனாளியாக காலமானார். வறுமை, பிரச்சனை, அலைச்சல், ஏமாற்றம், உறவினரின் துரோகம் என்று எல்லாம் அவனை சூழ்ந்தன. பல காலமாக நரேனை மணக்க ஒரு பணக்காரி பல வகையிலும் முயன்றாள். அவளுக்குள் நான் புகுந்து கொண்டேன். இதுதான் சமயம் என்று. அன்பரே, என் சொத்தோடு என்னையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஏழ்மையும் தீரும், என் ஆசையும் தீரும் என்று வசனம் பேசினேன். எதுவும் பேசாது என்னை விசனப்பட வைத்துவிட்டு சென்று விட்டான் நரேன். ஆ, மீண்டும் எனக்கு தோல்வி. உடல் இச்சை அவனுக்கு உமிழ்ந்த எச்சிலோ? பரவாயில்லை, வேறு என்ன செய்யலாம்? இவன் பெரிய படிப்பாளியாயிற்றே. ஹிந்தி, ஆங்கிலம், வங்காளம், சம்ஸ்கிருதம் மொழிகளில் தேர்ந்த இவனை பண்டிதன் என்ற கர்வ வலையில் பிடிக்க புறப்பட்டேன். ஒரு துறை அறிவே போதும் ஒருவனை அகங்காரத்தில் அலைக்கழிக்க. இவனோ கீழே மேலை தத்துவங்களில் கரை கண்டிருக்கிறான். அறிவியலும் சமயமும் அவனது இரு கண்கள், ஆன்மீகம் அவனுக்கு நெற்றிக்கண். ஆனால் அங்கும் அவன் எனக்கு சிக்கலை ஏற்படுத்தினான். பொதுவாக மெத்த படித்தவர்கள் ஆரம்ப நோக்கத்தை நழுவ விட்டு சந்தனக்கட்டைகளை சுமக்கும் கழுதைகளாக செய்திகளை சுமப்பார்கள். ஆனால் இவனோ தத்துவம் படித்த பிறகும் வரட்டு அறிவு என்ற மாய விலையில் விழாமல் இருக்கிறானே. அதோடு நீங்கள் கடவுளை கண்டுள்ளீர்களா என்ற கேள்வியை பல ஆன்றோர்களிடம் கேட்கிறானே. இப்படி கேள்வி கேட்டால் நான் என்னதான் செய்ய முடியும்? கல்வியை ஞானமாக்க எங்கு கற்றான் இவன்? மீண்டும் அவமானம் எனக்கு, ஆன்மீக வெகுமானம் அவனுக்கு. இவனை ஏன் என்னால் கவர முடியவில்லை? கலந்தாலோசித்தேன் என் தோழிகள் பலருடன். பரமஹம்சரின் நேரடி பார்வையில் உள்ள ஒருவனை மாயையான நீ பார்த்து பேசியதையே எங்களால் நம்ப முடியவில்லை என்றனர் அவர்கள் சந்தேகத்துடன். சில சித்தர்களும் சாஸ்திர துக்கிகளும் மாயாதேவியான என் தன்மை தெரியாமல் என்னை வசைப்பாடுவார்கள். ஆனால் ஸ்ரீராமகிருஷ்ணரோ எனது நல்ல அம்சங்களை வித்யா மாயை என்றும் அல்லாததை அவித்யா மாயை என்றும் பிரித்து இசைப்பாடுவார். அதன் பலன் என்ன?
என்னை நானே மதிக்கும்படி செய்துவிட்டார். மேலும் ஆன்மீகத்தில் முயல்பவர்களுக்கு உதவுபவளாகவும் நான் மாற வேண்டியிருக்கிறது. ஸ்ரீராமகிருஷ்ணரின் இந்த பாங்கை உணர்ந்தவர்களிடம் எனக்கு ஒரு வாஞ்சை வரும். அதனால் அவரை சேர்ந்தவர்களை நான் அதிகம் அண்டுவதில்லை. இது இப்படி இருந்தாலும் நரேனை சிக்க வைக்க நான் தீவிரமாகவே இருந்தேன். இவனிடம் நான் மன்னை கவ்வும் போது என் முழு பலமும் எனக்கு புரிகிறதா என்ற ஐயம் எனக்கு அடிக்கடி வருகிறதே. இவனுக்கு அபூர்வ சித்திகள் கொடுத்தால் அதில் அவன் மயங்கி விடுவான் என இருந்தேன். ஆச்சரியமாக ஒரு நாள் ஸ்ரீ ராமகிருஷ்ணரே நரேனிடம் சித்திகள் வேண்டுமா என வினவினார். நரேன், வசமாக நீ இன்று மாட்டினாய் என என் மனம் துள்ளியது. ஆனால் அவன் ஏன் பதில் கூற இவ்வளவு தயங்குகிறான்? அவனது குருவே அதை மீண்டும் கேட்டார். அதற்கு அவன், குருதேவா, இந்த அபூர்வ சித்திகளால் நான் இறை அனுபூதி பெற முடியுமா என்று கேட்டான். குருவோ, முடியாது, இவை உனக்கு இறைவனை காட்டாது. மாறாக உலகில் நீ பணியாற்றும் போது இந்த சித்திகள் உனக்கு பயன்படும் என்றார். உலகினர் பெறத் துடிக்கும் அஷ்டமா சித்திகளை இவனும் பெற்று அதில் சிக்குவான் என்றே நம்பினேன். அவனோ, அப்படியெனில் குருவே, முதலில் இறை தரிசனம் பெற பாடுபடுவேன். அதற்கு முன்பு இந்த சித்திகளை பெற்றால் நான் என் லட்சியத்திலிருந்து விலகிவிடலாம் அல்லவா என்றானே பார்க்கலாம். மெய்யான சீடரின் இந்த பதிலால் எந்த சத்குருதான் மெய் சிலிர்க்க மாட்டார்? ஸ்ரீராமகிருஷ்ணர் புன்னகைத்தார். நாணி கோணினேன் மீண்டும். ஓஹோ, பரமஹம்சர்தான் என் பாதையில் குறுக்கே நிற்கிறாரா? குரு சக்தியா நரேனை காத்து வருகிறது? ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு புற்றுநோய் என அறிந்தேன். பரமஹம்சர் மறையும் முன், நரேன், எல்லா சீடர்களையும் உன் பொறுப்பில் விட்டுச் செல்கிறேன் என்றார். எனக்கு ஒரு புது அஸ்திரம் கிடைத்துவிட்டது. ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு பின் என் சொற்படிதான் நீங்கள் நடக்க வேண்டும் என்ற குரு பீட அதிகார அகங்காரத்தை நரேனுக்குள் நுழைக்க முயன்றேன். அவனோ தனது சக சீடர்களுக்கு தாய் போல் சேவை செய்தான். இதனால் அவன் என் தொடர்பு எல்லைக்கு அப்பாலேயே எப்போதும் போலிருந்தான். காலம் கனிந்தது எனக்கு. காலமானார் குரு. இன்று அவன் குருவற்ற சீடன், நானோ உருவற்ற சக்தி. நானா அவனா? பார்த்து விடுகிறேன். நரேன் நாடு முழுவதும் துறவியாக அலைந்தான். நானும் பின்தொடர்ந்தேன் அவனை தோற்கடிக்க.
ஒரு நாள் அவன் சிக்கினான் சோர்வாக லிம்டி என்ற ஊரில். அங்கு ஓர் இளைஞர் கூட்டம் ஆடல் பாடல்களில் காமக் களியாட்டங்களில் கடவுளையும் காணலாம் என ஓர் இல்லத்தில் கூத்தடித்துக் கொண்டிருந்தனர். சொல்ல மறந்துவிட்டேனே, அவர்கள் ஏற்கனவே என் அடிமைகள்தான். அந்த கூட்டத்தின் சொல் ஜாலத்தில் எப்படியோ நரேனை சிக்க வைத்தேன். ஏமாற்றி தனி அறையில் பூட்டி வைக்கச் செய்தேன். அந்த கூட்டத் தலைவனின் மனதுக்குள் நான் புகுந்து நரேனின் பிரம்மச்சரிய விரதத்தை குலைக்க திட்டமிட்டேன். ஆனால் நிலை குலையவில்லை நரேன். நரேன் எப்படியோ புத்திசாலித்தனமாக அந்த ஊர் சிற்றரசனுக்கு செய்தி அனுப்பி அந்த போலி கூட்டத்தினரின் ஆட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தான். மீண்டும் கர்வபங்கம் எனக்கு. திரும்ப யோசித்தேன். வெளியில் சுற்றும் போது யாரும் மகானாக நடக்கலாம். யாரும் பார்க்காத போது தனிமையில் உடலுக்கும் மனதிற்கும் எல்லா சுகமும் தரும் சூழலில் இவனை தள்ளினால் சிக்காதிருப்பானா? சிந்திக்கையில் எனக்கு புது தெம்பே பிறந்தது. நரேனின் தேஜஸைக் கண்டு அரசர்கள் தங்கள் அரண்மனைகளில் தங்குவதற்கு அழைப்பு விடுப்பார்கள். ஏழைகளின் தலைவனான அவனும் செல்வான். ஏன் அந்த புறங்களில் மட்டும் கோலோச்சி வந்த அந்த அசட்டு அரசர்களிடம் மக்கள் நலன் காக்க செங்கோலோச்ச வாருங்கள் என்று அழைக்கத்தான். சில நாட்களில் விலை உயர்ந்த மெத்தைகளில் நரேனை உறங்க வைப்பார்கள். இரவில் பணிப்பெண் அவனுக்கு சாமரம் வீசுவாள். நான் அன்று ஒரு பணிப்பெண் உருவில் அவனை பந்தாட நினைத்தேன். அவனை வீழ்த்திட முன்பு பொய்த்த அதே மன்மத அஸ்திரத்தோடு நின்றேன் ரத்தியாக. என்னாலேயே என்னை நம்ப முடியவில்லை. அவனது திருமுகத்தை பார்த்ததும் எனக்கே ஓர் ஆவல் பிறந்தது. இவனை வீழ்த்தும் முன்பு இவனது விவேகத்திற்கு ஒரு சிறிதாவது சேவை செய்தால் என்ன? அதனால் விசிறியால் சற்று வீசினேன். அவன் அயர்ந்து தூங்கினான். சோர்ந்திருந்த நானும் மெல்ல கண் வளர்ந்தேன். நான் வேக வேகமாக விழித்து கொண்டு எழுந்தால் அங்கே விவேகானந்தன் விடிய விடிய தியானத்தில் லயித்திருந்தான். அவனுள் தெய்வ நடை திறந்திருந்தது. நான் நடையை கட்டிவிட்டேன் அங்கிருந்து. என்ன இது? எல்லோரையும் குழப்பும் என் மனதா இன்று சஞ்சலமற்ற சத்துவத்தில் மூழ்கியுள்ளது?
இவனது ஒழுக்கத்தின் முன்பு நான் ஒடுங்கியே போனேன். இனி இவனை இவராகத்தான் விழிக்கப் போகிறேன். சுவாமி விவேகானந்தரிடம் என் தோல்வியை ஒத்துக்கொள்ள துணிவில்லைதான் எனக்கு. அல்பமான ஆயுதத்தால் இவரை அடிபணிய வைக்க முடியாது என்பதை மிக தாமதமாகத்தான் தெரிந்து கொண்டேன். இவருக்கு கருணை மிக அதிகம். ஆம், அதுதான் சரி. இவரது நாட்டு மக்களின் அறியாமையையும் துன்பத்தையும் காணச் செய்தால் மக்கள் மீது இவருக்கு கருணை பெருகி மக்கள் தலைவன் என்ற சம்சார பந்தத்தில் சிக்குவார் என்று நினைத்தேன். அதற்காக நாடு முழுவதும் அவர் சுற்றிய போது நானும் பின்தொடர்ந்தேன். ஆனால் முடிவில் அவர் செய்த ஒன்று என்னை பைத்தியமாகவே மாற்றிவிட்டது. குமரி முனையில் தேவியின் அருளோடு பாரத மாதா மீது சுவாமி விவேகானந்தர் மூன்று நாட்கள் தியானம் செய்தாரே. இரவின் கடும் குளிரில், சுட்டெரித்த பகலில், எந்த துணையுமின்றி தனிமையில், உணவின்றி கடல் நடுவே அவர் தவத்தில் கம்பீர இமயமாக நின்றபோது நான் கரையில் ஒதுங்கினேன் அழுக்கு நுரையாக. மீண்டும் மண்ணை கவ்வினாயா என நீங்களே கேலி செய்யும் அவல நிலை எனக்கு வந்துவிட்டதே. முடியாது, இவரை அசைக்காமல் விட முடியாது. யோக பூமியான பாரதத்தில் இருக்கும் வரைதானே இவரது தவத்தை என்னால் தீண்ட முடியாது. போக பூமிக்கு இவரை கடத்தினால் என்ன என்று ஆசைப்பட்டேன். அதுவும் நடந்தது. சிகாகோ சர்வ சமய பேரவை ஆரம்பிக்க இன்னும் ஒரு சில வாரங்கள் இருந்தன. இவரிடம் பணமில்லை, தெரிந்தவரில்லை. அனைவரும் அவரை விரட்ட தவிக்க விட்டனர். பிறர் புறக்கணிக்கும் போது இவரை புரட்டி போட்டு விடலாம் என்று விரக்தி வலையை நான் வீசினால் அங்கும் அவர் தமது ஆசானை அடிபணிந்து நின்றார். மீண்டும் எனக்கு ச்சே! சர்வசமய பேரவையில் உதித்த ஒரு வாக்கியத்தாலேயே உலகையே தன்னை உற்று நோக்க வைத்தவர் பின்னே நானும் தொடர்ந்தேன். பெரும் புகழ் என்ற மாய வலையுடன். போதா குறைக்கு இளம் பெண்களையும் சேர்த்து கொண்டேன். அவருடன் கை குலுக்க நானும் அந்த பெண்கள் அனைவரது கைக்குள்ளும் புகுந்து முயன்றேன். அதற்காக அரும்பாடுபட்டதில் அவரது அங்கியை மட்டுமே என்னால் தொட முடிந்தது. என்னால் அசைக்க முடியாத நெருப்பென நின்றார் அந்த நெடுமாலின் விபூதியான விவேகானந்தர். அன்று முதல் அவரே உலக மகா நாயகன். பத்திரிகைகள் அவர் படத்தை வெளியிட்டு கௌரவம் பெற்றன. புகழ் என்னும் அம்பை தொடுக்க அவருக்குள் நுழையலாம் என்று புகப்போனேன். ஆனால் அன்றைய இரவின் தனிமையில் அவர் தரையில் படுத்தபடி தன் தாய்நாட்டு மக்களின் துன்பங்களை எண்ணி அழுதார். அந்த அழுகையை நிறுத்த என்னால் ஏதாவது செய்ய முடியாதா என்று எனக்கே சிந்தனை மாற ஆரம்பித்தது. சில நாட்கள் சஞ்சலமின்றி இருந்தேன். மீண்டும் எனக்குள் அதே தீராத வேதனை. ஓர் ஆண்டியின் சக்தியா என்னை நையாண்டி செய்வது? கூடாது. எடு புது ஆயுதத்தை. பணத்தை அள்ளி அவர் மீது வீசினால் என்ன? அதையும் செய்தேனே. ஆனால் எவ்வளவு பணம் கொட்டினாலும் அவற்றை அவர் தன் தாய்நாட்டு பணிக்காக சேர்த்து வைப்பதில் சமர்த்தராக இருந்தாரே. நான் சோர்ந்து போகிறேனா அல்லது இவரிடம் தோற்பதிலும் சுகம் காண்கிறேனா? எனக்கே புரியவில்லை போங்கள். ஆளும் இங்கிலாந்தும் அடிமை இந்தியாவும் இவரை பாராட்டுகின்றன. அழகிய ஆண்களும் பெண்களும் இவரை குரு, பாபா என ஆத்மார்த்தமாக அழைக்கிறார்கள். முப்பத்தி ஐந்து வயதில் இவ்வளவு பேருக்கு தந்தையாகவும் குருவாகவும் மாற இவரால் தான் முடியும். நான் காத்திருந்தேன் கடுகடுப்புடன். ஒரு நாள் கண்ணாடியில் இவர் தன்னையே திரும்ப திரும்ப பார்த்தபடி இருந்தார். துள்ளி குதித்து எழுந்தேன் அவரை வளைக்க. அவரது சிஷ்யையான மிஸ் வால்டோ மூலம் நானே சிந்தித்தேன். இவரோ தான் ஆன்மஸ்வரூபமாக இருப்பதாக கூறிக்கொள்கிறார். ஆனால் தமது உருவின் மீது இவருக்கும் பெரும் ஈர்ப்பு இருப்பதை உணர்ந்து விட்டேன். இதை உலகிற்கு சொல்லிவிட வேண்டும் என்று பரபரத்தேன். சட்டென்று சிஷ்யின் பக்கம் திரும்பி கூறினார் விவேகானந்தர். வால்டோ, ஆச்சரியம் அம்மா. ஒவ்வொரு முறை கண்ணாடியை பார்த்து திரும்பியதும் நான் எவ்வாறு இருக்கிறேன் என்பது எனக்கு நினைவே வரமாட்டேன் என்கிறது. விவேகானந்தருக்கு தேகாத்ம புத்தி கிடையாது, தேசாத்ம புத்தி தான் உண்டு என்று சுவாமி அகண்டானந்தர் பின்பு ஒரு முறை கூறிய போதுதான் எனக்கு புரிந்தது. பெண், பணம், புறக்கணிப்பு, வறுமை, குரு பீடம், உலக புகழ், ஞானம், கௌரவம் என்றெல்லாம் வலை வீசி வலை வீசி எனக்கே வயதாகிவிட்டது போலானது. கடைசியாக கொடுமையான மாய வலையான நோய் என்பதையும் வீசினேன். விவேகானந்தரை வியாதியாலேயே வெற்றி கொள்ளலாம் என்று என் அகங்காரமும் சிரித்தது. அதற்கான வாய்ப்புகளாக அவருக்கு ஏற்கனவே சில நோய்கள் இருந்தன. அவற்றுள் ஒன்றிரண்டை ஒரே அடியாக தூண்டிவிட்டேன். இரத்த கொதிப்பா, நீரிழிவா, நரம்பு தளர்ச்சியா, எது வந்தாலும் தமது குருவைப் போல் உடல் துன்பப்பட்டாலும் இவரும் ஆன்மாவிலேயே திளைத்தார். நானும் நோயை தீவிரப்படுத்தினேன்.
முடிவில் அவரது கண்களை குறிவைத்து தாக்கினேன். பலமுறை மக்களுக்காக கண்ணீர் வடித்த அவரது கண்களில் இன்று ரத்தம் வெளியே தெரிய வைத்தேன். கண்களில் உயிர் போகும் வலி. ஆனால் திக்குமுக்காடும் அந்த நோவிலும் அவர், நான் இப்போது ஒற்றை கண்ணுள்ள அசுரகுரு சுக்கராச்சாரியராக மாறிவிட்டேன் என்று பகடி பண்ணுவார். நான் வாய் மூடி விட்டேன் வார்த்தையின்றி. ஹோ மக்களே, கஸ்தரத்தி மாயாம், எவன் மாயையை கடக்கிறான் என்று நாரத பக்தி சூத்திரம் கேட்கும். அக்கேள்விக்கு பற்றற்றவன், அகங்காரம் அமகாரம் நீங்கியவன், சாதுக்களுக்கு சேவை செய்பவனே மாயையை கடப்பான் என அதே சாஸ்திரம் பதில் தரும். மனித குல மாணிக்கமான சுவாமி விவேகானந்தரையும் அவரது செயல்முறை வேதாந்தத்தையும் பிடித்து கொள்ளுங்கள். அதன் மூலம் பக்தியும் ஞானமும் பெற்று சேவை செய்தால் நீங்களும் என்னை கடக்கலாம். விவேகானந்தரை நீங்கள் பற்றும் போது பயமுறுத்தும் மாயையான நான் உங்களை பற்றும் விதம் எப்படி தெரியுமா? தாய்ப்பூனை தன் குட்டியை பிடிப்பது போல. இல்லாவிட்டால் பூனையின் வாயில் எலி சிக்குவது போல நீங்கள் என்னிடம் சிக்குவீர்கள். ஜாக்கிரதை.